ஓம் நம சிவாய, சிவாய நமக. அன்பான சிம்மராசி அன்பர்களே, குரு இதுவரை உங்க ராசியில ஜென்ம குருவா பல பிரச்சனைகளையும் இடைஞ்சல்களையும் கொடுத்திருப்பாரு. இனி குரு ரெண்டாம் இடத்துல அமர்ந்து அமர்க்கலம் பண்ண போறாரு. உங்க மதிப்பு மரியாதை உயரும், பண வரவு அதிகரிக்கும், அவமானம் அடியோட மறைஞ்சிரும். தடைப்பட்ட திருமணம் தடபுடலா நடக்கும். அழகான பெரிய வீடு கட்டி குடி போகலாம். சிலருக்கு வாகனம் வாங்குற யோகம் உண்டாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். உத்தியோகஸ்தர்களே, உங்களோட வேலை பளு குறையும். மந்த நிலை மாறி சிறப்பா செயல்படுவீங்க. மேலதிகாரிகளோட ஆதரவு முழுமையா கிடைக்கும். இழந்த பதவிய மீண்டும் அடையலாம். உங்களோட விருப்பம் போல இடமாற்றம் அமையும். பதவி உயர்வு, பண வரவு எல்லாம் அதிகரிக்கும். வியாபாரிகளே, புதிய தொழில் தொடங்கலாம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் அடையலாம். சிலருக்கு வெளிநாடு போற வாய்ப்பு கூட உண்டு. மூளைய மூலதனமா போட்டு செய்யற தொழில் சிறப்பா அமையும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் நிறைய கிடைக்கும். வருமானம் உயரும். பரிசும் பாராட்டும் வீடு தேடி வரும். அரசியல்வாதிகளே, உங்க செல்வாக்கு உயரும். அரசியல்ல சாதிக்க வாய்ப்பு கிடைக்கும். விவசாயிகளே, விவசாயம் சிறப்பா இருக்கும். புதுசா நிலம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. வழக்கு விவகாரங்கள்ல தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கும். பெண்களால குடும்பத்துல சிறப்பு ஏற்படும். சில பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிசம்பருக்கு மேல சற்று கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். நவகிரகத்துக்கு விளக்கேற்றி 9 முறை சுற்றி வந்து உங்க பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிய செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு உங்க வாழ்க்கைய சிறப்பா வைக்கும்.
இதுவரைக்கும் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே இந்த ராசிக்கான பொதுவான பலன்.
அவரவர் ஜாதகப்படி பலன்கள் மாறுபடும். உங்க ஜனன ஜாதகத்தோட சரியான பலன்களை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ஜோதிடரை அணுகுங்க.
திருக்கணித முறைப்படி உங்களின் ஜாதகம் துல்லியமாக கணித்தும் எழுதியும் தரப்படும்.
வாஸ்து, நியூமராலஜி
மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்க்கவும்.
ஜாதக ரீதியாக
விதி எண், கூட்டு எண்
பிரமிடு எண், சூட்சம எண்
மற்றும் நியூமராலஜி எண்.
இந்த 5 முறையையும் பின்பற்றி
தொழில் நிறுவனங்களுக்கும் மற்றும் மிகச் சிறந்த முறையில் ஜோதிடர் கோவை கீதா, சிவா ஜோதிட நிலையம், 72 Udaya Nagar extension, Jeeva Nagar, Vinayagar கோயில் பின்புறம், சேரன் மாநகர், கோவை 6.
குழந்தைகளுக்கும் பெயர் வைத்து கொடுக்கப்படும்.
முன்பதிவுக்கு 9790456788, 9087897722.